உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பௌர்ணமி. அதெல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம உடுமலை பிரம்மஞான சிவராஜ யோக பாடசாலையினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு, அதே போல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா தொடக்கமாகுது. அதனால வந்து இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவும் பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு நடத்துகிறதா முடிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த விழாவுக்கு அனைத்து சீடர்களும் அனைத்து பக்தர்களும் தவறாமல் கலந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்னைக்கு காலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் காலையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்குள்ளே வந்து பூஜை நடத்துறது. அந்த பூஜை பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆண்டு குழா பூஜை, பௌர்ணமி பூஜை, கோமாதா பூஜை, தைப்பூசத்துக்கு உண்டான பூஜை எல்லாமே வந்து அன்றைக்கி நடத்துகிறதா யாகம் நடத்தி யாகம் நடத்தி வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்துறதுன்னு பாடசாலை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால எல்லா சீடர்களும் பக்தர்களும் தவறாமல் கலந்துக்கணும். ஆசிரம வளர்ச்சி, இந்த விழாவுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய இருக்கிறதுனால அன்னதானத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நிதி தேவைப்படுறதுனால உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்குது கேட்ட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிதி உதவி செஞ்சு உதவுமாறு கேட்டு கே கேட்டுக்கிறோம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. குரு பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
இன்னைக்கு பௌர்ணமி நாள். நேற்று முந்தா நாள் வந்து ஆங்கில புத்தாண்டு. இனி எதிர் அடுத்த வாரத்தில் வந்து பொங்கல் இருக்கு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்தையும் பொங்கல் வாழ்த்தையும் உங்கள் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இப்போ இந்த பாடத்துக்கு இந்த ச ஆசிரமத்துக்கெல்லாம் வந்து எதுக்கு வரணும், எதுக்கு நம்ம வந்து இந்த ஆசிரமம் இப்படி ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்காங்க, இதில் என்ன இருக்கு, என்ன இது பண்றது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு தெளிவு எல்லாத்துக்கும் தெரியும். எதுக்கு வரோம், என்ன பண்றோம், என்ன நடக்குதுங்கிறது இங்க வந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் பு புதுசா வந்தவங்களுக்கெல்லாம் அதை பத்தி என்னங்கிறது தெரியாது. அப்போ பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த புதுசா வந்தவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்றோம். என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போறோம், ஆஹ் அங்க போய் நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். ஏதோ நம்மளால முடிஞ்ச ஆஹ் பொருளுகளை அங்க என்ன மாதிரி அந்த அபிஷேகம் நடக்குது, அந்த அபிஷேகம் ஆராதனை மற்ற இதுக்கெல்லாம் செய்யறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்கோ அந்த வழிமுறைக்கு நம்ம இங்கிருந்து பொருள்களை கொண்டுட்டு போறோம். நமக்கு கஷ்டங்கள் வரும்போது, இல்லை மன கஷ்டம் வரும்போதோ, குடும்ப கஷ்டம் வரும்போதோ, ஏதோ ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் வரும்போது கோயிலுக்கு போறோம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க போய் நம்ம வேண்டுதலை வச்சுட்டு அந்த வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். ஆனா இது வரைக்கும் வந்து நம்ம செஞ்ச எல்லாருமே எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து நம்ம போய் செய்யற மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வழிபாடு செய்யறது உண்மை, அங்க அபிஷேகம் நடக்கிறது உண்மை, அதே போல நம்ம என்ன வேண்டுதல் வச்சுட்டு வரோமோ அதெல்லாம் உண்மை. ஆனா நம்ம வச்சுட்டு வந்த பிரகாரம், நம்ம சொல்லிட்டு வந்த பிரகாரம் நடக்குதானா நமக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. ஏன்னா அப்போதைக்கு கொஞ்சம் திருப்தி அடிக்குது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் அங்க வந்து நடக்கிறது இல்லை. அதே போல ஒரு பரிகாரம் பண்றோம், அந்த பரிகாரத்திலேயே வந்து ஏதாவது ஒண்ணு நமக்கு நடக்குதானா அப்போதைக்கு ஒரு திருப்தியை தவிர பரிகாரத்தினால ஒண்ணும் நடக்காது. இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், அனுசரிச்சு தான் இருக்கிறோம். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னன்னா, நம்மளை நம்ம உணரணும், நம்ம யாருன்னு தெரியணும். நம்மளை வந்து உணர்ந்தா மட்டும்தான், நம்மளை வந்து யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான், நமக்கு ஏன் இந்த கஷ்டம் வருதுங்கிறத வந்து சிந்திச்சா மட்டும்தான், அதை தேடி ஆராய்ச்சிக்கு நம்ம போனா மட்டும்தான் நம்ம வந்து இந்த இது என்ன ஏன் நமக்கு இந்த துன்பம் வந்துச்சு, ஏன் இந்த துன்பம் வந்துகிட்டு இருக்குது, நமக்கு மட்டுமா வருது, உலகத்துல எல்லாத்துக்குமே இருக்குது, ஏன் வந்து இந்த மாதிரி அப்போ நமக்கு மட்டும் வந்தா பரவாயில்ல, எல்லாத்துக்குமே அது வந்துகிட்டு தான் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கிற போது நம்ம வந்து தேடுதலுக்கு போவோம். இது எதனால வருது, எதனால போகுதுன்னு அந்த தேடுதல் வேணும். இப்ப வரைக்கும் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி தேடுதல் இல்லை, அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அப்ப அப்படி இருக்கிற போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து நமக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, நமக்கு அதை பத்தி தெரியல. அப்ப அது மாதிரி தெரிஞ்சுக்கணும்னா இது மாதிரி ஆசிரமங்களுக்கு அல்லது குருமார்கள் இருக்கிற பக்கம் அவங்களுடைய இதை கேட்டு அங்க வந்தா மட்டும்தான் வந்து அது செயல்பாட்டுக்கு வரும், அது என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இது அதுக்குத்தான் இது மாதிரி ஆசிரமங்கள்லாம். இதுல ஒண்ணும் இது வந்து பொதுவான விஷயம் இப்ப நான் சொல்லியிருக்கிறது. நம்ம வாழ்ற வாழ்க்கையை எதுக்கு வாழ்றோம், எதுக்கு வந்தோம், என்ன செய்ய போறோம், என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறது வந்து நம்ம யாருக்குமே வந்து தெரியறது இல்லை. அது தெரியாததானால இப்ப இப்ப நான் அப்படியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குழப்பம் வர்றதுக்கு இந்த இதுக்கு காரணம். இதுக்கெல்லாம் மெயின் பிரச்சனை என்னன்னு கேட்டா, முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா மனம்தான் காரணம். நம்ம மனம் எது மேல நாடுதோ அந்த நாட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி இது எந்த எல்லைக்கும் போகும். மனம் எந்த எல்லைக்கும் போகும். அந்த எல்லை மீறி அது போகும்போது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற அந்த பகுத்தறிவு அந்த மனதுக்கு வராது. அது எதை நினைச்சதோ அதை சாதிக்கணும். அதுக்கு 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 முக்கியமே அதுதான். அது நல்லதா கெட்டதாங்கிறது பின்னாடி தான் பார்க்கும். இல்லைன்னா யாராச்சும் சொன்னா இது நல்லதுன்னு சொன்னா நல்லதுன்னு கேட்டுக்கு, இது கெட்டதுன்னு சொன்னா கெட்டதுன்னு கேட்டுக்கு. இது ஒரு அனாதி. யாரும் வந்து ஆஹ் இதை வந்து சொல்லி இது கேட்காது, பட்டாலும் இதுக்கு தெரியாது. இதுக்கு கஷ்டம் வந்தாலுமே இது உணராது. திருப்ப அந்த வேலையை கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த உலகத்துல இதுக்கு தான் கஷ்டம் வந்திருக்குது, மற்றதுக்கெல்லாம் யாருக்கு எந்த மனுஷனுக்கு வரல, இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் வந்திருக்கு, எனக்கு மட்டும் தான் வந்திருக்குங்கிற மாதிரி இவங்க பேசுவாங்க. அதே இது அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நிவர்த்தியாக இதாயிடுச்சுன்னா இதை அந்த வந்த கஷ்டத்தை மறந்துடுவாங்க. அதை விட இன்னும் மேல போய் ஒரு தப்ப செய்யறதுக்கு தயாராகிடுவாங்க. அப்ப இந்த தும்பை ஆல்ரெடி வந்து முதல்ல இருக்கிற துன்பத்தை தேய்க்கிறதுக்கு வழி காணா, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதை வந்து செஞ்சனா எப்படி இருக்கு? அது மாதிரிதான் இந்த முதல்லயே கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கடனை கொடுக்காம மறுபடியும் இன்னொரு கடன் வாங்கினா என்ன ஆகும்? மேல் மூட்டைகள் அதிகமாயிரும், கடன் மூட்டைகள் அதிகமாயிரும். அது மாதிரிதான் முதல்ல ஆள் அழுக்கான துணியை துவைச்சா மட்டும்தான் மறுபடி வர மறுபடியும் அழுக்காகிற துணி வந்து துவைக்க முடியும். முதல்லயே அழுக்காகி கிடக்குது, அதையவே துவைக்காம வச்சு மறுபடியும் மறுபடியும் நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அழுக்கு வேணா சேருமே தவிர வெளுக்க முடியாது, வெண்மையாகாது. இந்த மனம் அப்படித்தான். அப்ப இந்த மனசுக்கு வந்து அது தேவையில்லை. அது இந்த மனதுக்கு வந்து ஆஹ் எப்போ வந்து இது தன்னை உணருதோ, இது தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்குதோ, அப்பத்தான் இது வந்து இது இங்க உட்கார்ந்து அழுக்காக, அங்க உட்கார்ந்து அழுக்காக, அங்க உட்கார்ந்து கரையாகுங்கிற ஒரு புரிதல் இதுக்கு வரும், இந்த மனுஷனுக்கு வரும். மனங்கிறது என்ன? மனம்தான் மனுஷன். மனம்னு ஒண்ணு இல்லைன்னா மனுஷன் இல்லை. மனம்னு ஒண்ணு இல்லைன்னா மனுஷன் இல்லை. இந்த மனம் போச்சுன்னா மனுஷன் எங்க என்ன சொல்றான்? மனம் இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் சொல்லுவான். மனம் போச்சுன்னா போனோம்னு சொல்லுவான். மனம் போனா போனோம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை எதுன்னு கேட்டீங்கன்னா மனம்தான். சரி, இந்த மனம் எங்க உருவாகுது அப்படின்னு பார்க்கணும். பேஸ், அதாவது அடிப்படையா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மனம்ங்கிறது எங்க உருவாகுதுன்னா காத்துல உருவாகுது. மனம்ங்கிறது ஒரு காத்து தான். இந்த காத்து எங்க உருவாகுது? பிராணனா இருக்குது நமக்குள்ள. அந்த பிராணன் எங்க உருவாகுது? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல உருவாகுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல தான் இந்த மனம், அதாவது இந்த பிராணன், இந்த ஜீவசக்தி. நம்ம சாப்பிடாம இருந்தா வந்து ஏதாவது நமக்கு வந்து உயிர் இருக்குமா? சாப்பிடுறது சாப்பிட்டா தானே நமக்கு சக்தியா வருது. அப்ப அந்த சக்தி எங்க உருவாகுது? உணவுலதான் உருவாகுது. அதனாலதான் நம்ம இங்க சொல்லி இருக்கிறோம் நம்ம ஆசிரமத்துல. இது வரைக்கும் சொல்லலை, யாரும் சொல்லலை, இது வரைக்கும் இல்லை. அப்ப நமக்கு நம்ம ஆசிரமத்துல நமக்கு ஒவ்வொரு மகானுக்கும் ஒவ்வொன்று கிடைச்ச ஒவ்வொருத்தர் சொல்லிப்பட்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஆசிரமத்துல உணவே ஜீவசக்தின்னு வச்சிருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். இந்த உணவுன்னு இல்லைன்னா இந்த ஜீவனை வந்து சக்தி இல்லை இந்த ஜீவனுக்கு, இல்லையா? அதன் அடிப்படையில உணவே ஜீவசக்தி. இந்த ஜீவசக்தியை பயன்படுத்தி ஆஹ் இறைவனை தேடி நீங்க போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பாதையில பயணம் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த இறைவனுடைய ஞானம் வரும். அந்த பிரம்மத்தினுடைய ஞானம் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் உணவே ஜீவசக்தி, உணர்வே. நம்ம உணர்த்தே முடியுது, இறைவனை பார்க்க முடியாது. இது வரைக்கும் எவனும் பார்த்ததும் இல்லை, அது பார்க்கிற பொருளும் அல்ல. சரிங்களா? அப்போ இங்க வந்துடலாம். இந்த க இந்த பிராணம் தான், இந்த இதுதான், இதுக்கு இதுதான் நமக்கு வந்து பேசா இருக்குது, இதுதான் நமக்கு வந்து ஆஹ் அடிப்படையா இருக்குதுன்னா உணவு தான். அப்ப இந்த உணவு எப்படி இருக்குதோ அந்த உணவை எப்படி வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோமோ அந்த உணவுல என்ன இருக்குதோ அதுதான் நம்ம உடம்புக்குள்ள வேலை செய்யும். பிறப்பு, பிறப்புக்கு காரணமும் இந்த உணவு தான்.
இந்த உணவு, இந்த உணவால் வரக்கூடிய ஜீவசக்தி, அந்த ஜீவசக்தியால் இயங்கக்கூடிய பிராணன், அந்த பிராணனால உருவாகக்கூடிய ஆசை, உயிர், ஆன்மா. ஆன்மா வந்து அனாதி. ஆன்மாவுன்னு சொல்றோம் இல்லையா, இவன் ஆன்மா இருக்குதா இவனுக்கு, ஆன்மாவே வித்துட்டு திரியறான்னு. ஆன்மாவுக்கு வந்து நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. அது ஒரு ஒரு நல்லது கெட்டது தெரியாத ஒரு ஜட பொருள்னு தான் சொல்லுவாங்க அதை ஆன்மாவுக்கு. அந்த ஆன்மாவோட உயிர் சேருது, உயிரோட எண்ணங்கள் சேருது. உயிரோட எண்ணங்கள் சேரும்போது அங்க மனம்ங்கிறது ஒண்ணு உருவாகுது. புரியுதுங்களா? அப்ப இதுக்கு எது கா காத்து காத்து தானே உயிர். அந்த உயிர் எது? இந்த பிராணன் தானே. இந்த பிராணன் எங்கிருந்து வந்து? உணவுல இருந்து தானே வந்துச்சு. மறுபடியும் ரிட்டர்ன் வரணும். புரியணுங்கிறதுக்காக மறுபடியும் வந்து அதை தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். அப்ப எங்க உருவாச்சு? இங்கேதான் உருவாச்சு இல்லைங்களா?